Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மள பெரும்பாலானோர் அன்றாடம் சாலையில் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, மோட்டார் சைக்கிள்லையோ அல்லது கார்லேயோ ஏதாவது ஒரு வகையான வாகனத்தில் நம்ம தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகளாக நம்ம தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கும்போது எந்த இடத்துலையுமே நான் விபத்தில் சிக்காமல் பாதுகாப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன், நான் புத்திசாலித்தனமாக வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கிறேன் அப்படின்லாம் நம்ம சிலர் நம்மளை பெருமையாக பேசிக்குவோம். அது உள்ளபடியே நம்ம பாதுகாப்பாக பயணிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான உத்தரவாதமான வார்த்தைகள் தான். ஆனால் உண்மை என்ன சொல்ல போனோம்னா, நம் போயிட்டுருக்கிற நேரத்தில் அல்லது நம்ம போகிற அந்த வழியில் எதிரில் எந்த குடிகாரனோ அல்லது பைத்தியக்காரனோ அல்லது சாலை விதிகளை மதிக்காத திமிர் பிடிச்சவனோ எதிரில் வரல அப்படிங்கிறதான் உண்மை. ஒருவேளை அப்படி வந்திருந்தால் நிச்சயமாக நம்மளும் ஒரு பெரிய விபத்தில் பாதிக்கப்பட்டிருப்போம் அப்படிங்கிறதான் உண்மை. நம்மளுடைய புத்திசாலித்தனம்ங்கிறது எல்லாமே ரெண்டாவது பட்சம்தான். எதிரில் வர்றவன் எந்த அளவுக்கு ஒழுக்கமாக வர்றானோ அந்த அளவில் தான் நம்மளுடைய சாலை பாதுகாப்பு அப்படிங்கிறது முழுமையாக இருக்குது. அப்படி இல்லாத சூழலில் தான் இன்றைக்கி பெரும்பாலான மக்கள் சாலையில் பயணம் செய்ய வேண்டியதாக இருக்குது. இதுக்கு காரணம் காவல்துறையும் அல்லது அரசினுடைய மற்ற துறைகள் சரியாக செயல்படலை அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கு உதாரணம் நேற்று இரவு, அதாவது ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி அன்னைக்கு இரவு பதினோரு மணி அளவில் ஈரோடு மாவட்டம் sathiyamangalam பக்கம் இருக்கிற பவானிசாகர் காவல் நிலைய எல்லையில் ஒரு விபத்து நடந்திருக்கு. இந்த விபத்தை பற்றி பார்க்கும்போது உள்ளபடியே கேட்குற எல்லாருமே பரிதவிக்கக்கூடிய அளவிலான சம்பவமாக தான் இந்த விபத்து நடந்திருக்கு. இந்த விபத்தில் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டம் சிறுமுகை பக்கம் இருக்கக்கூடிய மாதேபாளையம் அப்படிங்கிற ஊரை சேர்ந்த முருகன், வயது முப்பது, இவருடைய மனைவி ரஞ்சிதா, வயது இருபத்தி ஒன்பது, இவங்களுடைய ஆண் குழந்தை அபிஷேக் வயது எட்டு, பெண் குழந்தை நித்திசா வயது ஏழு. இந்த நாலு பேரும் இந்த விபத்தில் இறந்துடுறாங்க. விபத்து நடந்த இடத்துலேயே முருகன், ரஞ்சிதா, அபிஷேக் மூணு பேர் இறந்துடுறாங்க. மோசமான காயத்தோடு இருந்த குழந்தை நித்திசா கோவையில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு கொண்டுகிட்டு போகிற வழியில் உயிரிழந்துடுறாங்க. இவங்க வந்த கார் ஆல்டோ, அதாவது மாருதி கம்பெனியினுடைய ஒரு சின்ன கார். எளிமையான குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே பயணம் பண்ணுறதுக்கு ஏற்ற ஒரு சின்ன வாகனம். அந்த வாகனத்தில் வந்திருக்காங்க. இந்த வாகனம் முழுக்க முழுக்க சேதமடைஞ்சிருச்சு இந்த விபத்தில். இந்த விபத்தை ஏற்படுத்தினது யாருன்னு பார்த்தீங்கன்னா, sathiyamangalam த்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரி, அதாவது பண்ணாரியம்மன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு தனியார் கல்வி நிறுவனத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கிற மூணு ஆண் மாணவர்களும் ஒரு பெண் மாணவியும் சேர்ந்து தான் இந்த விபத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த மாணவி பெயர் அக்ஷரா, வயது இருபத்தொன்று, ஒசூரை சேர்ந்தவர். அப்பா பேர் பிரேம்நாத். இன்னொரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மோகன், வயது இருபத்தொன்று, தந்தையார் பெயர் பார்த்திபன், அண்ணா நகர் மேற்கு, சென்னை. மூணாவது நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுஜித், வயது இருபத்தொன்று, தந்தையார் பெயர் ராமநாதன், New Trichy road, Lion Medu, Salem. இவர் தான் காரினுடைய உரிமையாளர். நாலாவது நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷால் பத்ரி, வயது இருபத்தொன்று, தந்தையார் பெயர் வெங்கடாஜலபதி, வெள்ளியம்பாளையம் மெயின் ரோடு, கொடுவாய், திருப்பூர். இது பல்லடம் பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம். இந்த நாலு பேர் தான் இந்த இன்னோவா காரில், அதாவது இன்னோவா கிறிஸ்டா, கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் ரூபாய் மதிப்புடைய ஒரு காரை வாங்கி கல்லூரியில் படிக்கிற தன்னுடைய பையனுக்கு அந்த பெற்றோர்கள் கொடுத்துருக்காங்க. இவங்க இந்த காரில் sathiyamangalam கல்லூரி விடுதியிலிருந்து பவானிசாகர் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வயக்காட்டு விருந்து அப்படிங்கிற ஒரு திறந்தவெளி தாபா இருக்குது. இது முழுக்க வாழைத்தோப்பும் வயல்வெளியும் நிறைந்த இடத்துல காட்டுக்குள்ளே கட்டியிருக்க ஒரு இரவு நேர உணவகம். இந்த உணவகத்தில் அசைவ விருந்து மற்றும் சரக்கு பரிமாற்றம்லாம் நடந்திருக்கு. இதுக்கு இந்த கல்லூரியை சேர்ந்த பல மாணவர்கள் தொடர்ந்து போயிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த நான்கு மாணவர்களும், அதாவது மூணு மாணவன் ஒரு மாணவி, நாலு பேரும் போய் முழுக்க முழுக்க எதிர்பார்க்குற மாதிரி தான் சரக்கு அடிச்சுட்டு இரவு பதினோரு மணிக்கு அந்த தாபாவிலேருந்து வெளியில் வந்திருக்காங்க. வர்ற வழியிலேயே பவானிசாகர் நோக்கி போயிட்டு இருந்த ஒரு கார்காரரோட இவங்க காரை மோதுற மாதிரி வந்திருக்காங்க. இதை எடுத்து அங்கே ஒரு சின்ன வாக்குவாதம் ஏற்படுது. அந்த காரில் போனவங்க எல்லாமே இவங்க நாலு பேருமே போதையில் இருக்கிறத பார்த்துட்டு அடிக்க வர்றாங்க. அவங்ககிட்டருந்து தப்பிச்சு வேகமாக வந்துக்கிட்டு இருந்த கார் பவானிசாகர்லேருந்து புளியம்பட்டி வர்ற வழியில் நாலு ரோடுன்னு ஒரு இடம் வரும். அந்த இடத்தினுடைய வலது பக்கம் போனோம்னா மேட்டுப்பாளையம் போகலாம், இடது பக்கம் பார்த்தா sathiyamangalam வரலாம். அந்த இடது பக்க பாதையில் திரும்பி வர்றாங்க. கண்மண் தெரியாத ஒரு அசுர வேகத்தில் தான் அந்த கார், அதாவது பின்னால் துரத்திட்டு வர்றவங்ககிட்டருந்து தப்பிச்சு வந்துட்டு இருக்காங்க. துரத்திட்டு வந்தவங்க ஒரு கட்டத்தில் திரும்பி போயிட்டாங்க போல இருக்குது. இவங்க பின்தொடர்ந்து வரல. இருந்தாலும் இவங்க தங்களை துரத்துறாங்கங்கிற அந்த பயத்தில் வந்து எதிரில் வந்து ஒரு கால் மேலே மோதுறாங்க. இந்த காரை ஓட்டிகிட்டு வந்தது தான் முருகன் ரஞ்சிதா தம்பதியினர். இவங்க வந்த கார் சுக்குநூறாக போயிடுது. ஆனால் அந்த இன்னோவா கிறிஸ்டா காருக்கு பெரிய அளவில் பாதிப்பில்லை. உள்ளே இருந்த நாலு பேருமே பாதுகாப்பாக இருந்திருக்காங்க. எதிரில் வந்த மாருதி ஆல்டோ காரில் வந்த நாலு பேரும் மூணு பேர் சம்பவ இடத்துல இறந்துறாங்க. ஒருத்தர் மருத்துவமனைக்கு போகிற வழியில் இறந்துறாங்க. இவ்வளவு மோசமான அந்த விபத்தை ஏற்படுத்தி பக்கத்தில் இருந்தவங்க எல்லாமே ஊர் மக்கள் எல்லாம் ஓடி வந்து சாலையில் போனவங்க எல்லாமே காயம்பட்டவங்களை முதலுதவிக்காக மருத்துவமனைக்கு அது அனுப்புறதுக்கான அந்த வேலைகளில் ஈடுபட்டிருக்கிற நேரத்துலேயே அந்த நாலு பேரும் காணாமல் போயிடுறாங்க. காணாமல் போனாங்களா அல்லது வேறு பின்னால் வந்து யாராவது கூட்டி போனாங்களாங்கிறது முழுமையாக தெரியல. இந்த நாலு பேரையும் தலைமறைவாக இருக்கிறதா சொல்லி பவானிசாகர் போலீஸார் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. முதல்ல அந்த காரை ஓட்டுனது அந்த அக்ஷரா அப்படிங்கிற அந்த பெண், ஒசூரை சேர்ந்த பெண் தான் அப்படிங்கிறத முடிவு பண்ணி அந்த பெண்ணை மட்டும் குற்றவாளியாக காட்டி மீதி மூணு கல்லூரி மாணவர்களையுமே இந்த வழக்கில் காட்டாமல் கூட பயணித்தவங்க மேலே வழக்கு போட முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த வழக்கை கொண்டு போக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது பரபரப்பாக சமூக ஊடகங்களையும் உள்ளூர் சமூக ஆர்வலர்கிட்டையும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறதை தொடர்ந்து அடுத்த கட்டமாக இன்று மதியத்துக்கு பிறகு அங்கே அந்த இறந்து போனவருடைய சமூகம் சார்ந்தவர்கள்லாம் சாலை மறியல் போராட்டம் நடத்துகிறதா ஒரு செய்தி வதந்தி பரவ ஆரம்பிக்குது. இதை கேட்டதுக்கு பிறகு ஈரோடு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜவஹர் அந்த நிகழ்விடத்துக்கு போகிறாரு. நடந்த விபத்தை எல்லாம் பார்க்குறாரு. பக்கத்தில் இருந்தவங்ககிட்ட எல்லாம் விசாரித்ததுக்கு பிறகு நாலு பேரையுமே குற்றவாளியை சேர்த்துங்க, உடனடியாக கைது பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. அதன் அடிப்படையில் அந்த கார் சேலம் மேற்கு வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட கார் டிஎன் தொண்ணூறு, அதனுடைய நம்பரும் தொண்ணூறு தொண்ணூறுங்கிற ஃபேன்சி நம்பரில் தான் அந்த கார் எடுத்திருக்காங்க. இந்த கார் தான் விபத்தை ஏற்படுத்தியிருக்குது. கார் மற்றும் அந்த காரை பயன்படுத்தின அதனுடைய உரிமையாளரை கைது செய்கிறதுக்காக போயிருக்காங்க. மீதி நாலு மாணவர்களுமே தலைமறைவாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த நிலையில் விபத்தில் இறந்து போன குடும்பத்தை சார்ந்த அவங்களுடைய உறவினர்கள் யாராவது பெரிய அளவில் வருவாங்க, sathiyamangalam அரசு மருத்துவமனையில் ஏதாவது பிரச்சனை ஆகுமோ அப்படிங்கிற சந்தேகத்தில் அங்கே பத்திரிகையாளர்கள் எல்லாமே போயிருக்காங்க. ஆனால் அங்கே இறந்து போன குடும்பத்துக்கு பின்புலமாக பெரிய அளவில் யாரும் உறவினர்கள் இல்லை. அந்த இறந்து போன முருகன் அவருடைய மனைவி ரஞ்சிதாவுடைய பெற்றோர்கள் மட்டும் ஒரு நாலஞ்சு பேர் வந்திருக்காங்க. வந்து அவங்களுடைய உடலை வாங்கிட்டு திரும்ப அவங்க ஊருக்கு அடக்கத்துக்காக எடுத்துகிட்டு போயிடுறாங்க. எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக அந்த பிரச்சனை முடிஞ்சிருது. அதற்கு பிறகும் போலீஸார் கொஞ்சம் சுணக்கமாக தான் இருந்திருக்காங்க. இது எல்லாமே உள்ளூர் பத்திரிகையாளர்கள் அதை கண்டித்து காவல்துறை அதிகாரிகளோட பேச தொடங்கினதுக்கு பிறகு தான் இப்போ விசாரணையை கொஞ்சம் துரிதப்படுத்தியிருக்காங்க. விபத்து ஏற்படுத்தின இன்னோவா கிறிஸ்டா காரில் பயணம் பண்ண நாலு பேருமே குற்றவாளிகளாக சேர்த்து இவங்களை கைது பண்ணுறதுக்கு தனியாக தனி டீம் போட்டு அவங்கள முடுக்கி விடப்பட்டிருக்கிறதா எஸ்பி ஜவஹர் சொல்லியிருக்காரு. உள்ளபடியே நாலு பேரையும் குற்றவாளியாக சேர்த்து அவங்க மது போதையில் தான் இருந்தாங்கிறத உறுதிப்படுத்தி வழக்கு பதிவு பண்ணாங்கன்னா எதிர்காலத்தில் இந்த நாலு பேரால் இன்னும் பலர் பாதிக்கப்படுறதை தடுக்கலாம். அந்த வேலையை ஈரோடு மாவட்ட காவல்துறை செய்யணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லோர்கிட்டையுமே இருக்குது. குறிப்பாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த தனியார் கல்லூரியில் பல விடுதிகள் இருக்குது. இங்கே பல ஆய்வு மாளிகைகளும் ஓய்வு மாளிகைகளும் இருக்குது. இந்த ஆய்வு மாளிகையையும் ஓய்வு மாளிகையும் ஈரோடு மாவட்டம் மற்றும் கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் இருக்கிற பெரும்பாலான உயர் அதிகாரிகள் பயன்படுத்திக்குவாங்க. அதனால் இந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எந்த பகுதியில் எந்த விதமான பிரச்சனைகளை சிக்கினாலும் உடனடியாக கல்லூரிக்கு தகவல் சொல்லி அந்த மாணவர்களை கல்லூரி மாணவர்கள்ங்கிறத காட்டாமையே வெளியில் அனுப்புகிற வேலைகளை கடந்த சில ஆண்டுகளாக செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இந்த வழக்கிலும், அதாவது நேற்று இரவு பவானிசாகரில் நடந்த சாலை விபத்தில் நாலு பேர் இறந்து போனதுக்கு காரணமாக இருந்த இந்த விபத்திலும் கூட முதலில் காவல்துறை அதிகாரிகள் இவங்களை கல்லூரி மாணவர்களாக காட்டாமல் வெவ்வேறு இடங்களிலிருந்து வந்த அல்லது வெவ்வேறு இடங்களிலிருந்து இந்த பகுதிக்கு சுற்றுலா வந்துட்டு திரும்பினவங்க அப்படிங்கிற மாதிரி காட்டி தான் முதல் கட்ட செய்தியை கொடுத்துருக்காங்க. ஆனால் உள்ளூர் ஊடக நண்பர்கள் இதை கடுமையாக எதிர்த்து இவங்க கல்லூரி மாணவர்கள் தான், நாங்கள் செய்தி போடுவோம் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகும் ஈரோடு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜவஹர் அங்கே வந்து விசாரணை மேற்கொண்டதுக்கு பிறகு தான் இவங்க கல்லூரி மாணவர்கள் அப்படிங்கிறதை உறுதிப்படுத்தி இந்த கல்லூரியில் தான் படிக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்த கட்டமாக தான் இவங்களை இந்த வழக்கில் குற்றவாளியாக சேர்த்துறதாகவும் பவானிசாகர் போலீசார் முடிவெடுத்திருக்காங்க. இந்த மாதிரி தங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கும் தங்களுக்கும் கிடைக்கக்கூடிய சில அல்பத்தனமான சௌகரியங்களுக்காக பொதுமக்கள் பாதிக்கக்கூடிய செயலில் அதிகாரிகள் இறங்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு வேண்டுகோளாக வைப்போம். இந்த மாதிரி தான் நம்ம எவ்வளவு தான் பாதுகாப்பாக சாலையில் பயணம் பண்ணாலும் எதிரில் வரக்கூடியவங்களுடைய திமிரோ முட்டாள்தனமோ அல்லது போதையோ நம்மளை விபத்தில் குடும்பத்தை காலி பண்ண வேண்டிய ஒரு சூழலுக்கு கொண்டு வந்துகிட்டு இருக்குது. இதையெல்லாம் தடுக்கணும்னா சாயங்காலம் அந்த நாலு மணி அஞ்சு மணிக்கு ஹெல்மெட் போடாமல் வரக்கூடிய வயதான கிராமத்துக்காரன் அல்லது ஒரு லைசன்ஸே இல்லாத வண்டியில் காய்கறி கொண்டுட்டு போகிற இவனை மாதிரி ஆட்களை பிடிச்சி ஆயிரம் ரூபா பெனால்ட்டி போடுற இந்த நடவடிக்கைகளை போலீஸ் கைவிட்டுட்டு இரவு நேரங்களில் போதையில் வரக்கூடியவங்களை மட்டும் கண்காணித்து அவங்கள கைது பண்ணி அவங்கள தண்டனைக்குள்ளாக்குனாவே எதிர்காலத்தில் நம்மளை மாதிரி பாதுகாப்பாக பயணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நிம்மதியாக பயணம் பண்ண முடியும். அதை விட்டுட்டு வாகன தணிக்கை அப்படிங்கிற பேரில் வெறுமனே ஹெல்மெட் போட்டாதவனை மட்டும் கண்டித்து கைது பண்ணுறதை கொஞ்சம் மாற்றிட்டு இந்த மாதிரி சமூகத்தில் சீரழிவை ஏற்படுத்தக்கூடிய கல்லூரி மாணவர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் பல்வேறு வகையான இவங்க எல்லாமே ஒரு வகையில் சொல்லப்போனால் சமூக விரோதிகள் தான். போதையில் வண்டி ஓட்டுறவனை சமூக அக்கறை உள்ளவனோ சமூக பாதுகாப்பு உள்ளவனோ சொல்ல முடியாது. இவங்களும் ஒரு வகையில் சமூக விரோதிகள் தான். இந்த மாதிரியான சமூக விரோதிகளை கைது பண்ணால் மட்டும்தான் எதிர்காலத்தில் நானோ நீங்களோ நம்மளுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களோ பாதுகாப்பான முறையில் சாலையில் பயணம் பண்ண முடியும். இது யாருடைய பிரச்சனையோ அப்படின்னு நினைக்காம நம்மளுடைய பிரச்சனையாக எடுத்து நம்மளும் இதில் எல்லாமே களத்தில் இறங்கி குறிப்பாக இந்த மது போதையில் வண்டி ஓட்டுறவங்களை கைது செய்கிறதுக்கு காவல்துறைக்கு பல வகையில் நம்ம உதவியாக இருக்கலாம், அல்லது அவங்கள கைது பண்ண வேண்டிய ஒரு நெருக்குதலை நம்ம ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளோட இந்த வீடியோவை நிறைவு பண்ணிக்குவோம். நன்றி, வணக்கம்.